பூஜை அறையை சாத்தி வைக்கணுமா, தீய சக்தி உள்ளே நுழைஞ்சிடுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வீட்டில் டெய்லி நம்ம பூஜை பண்ணோம்னு வச்சுங்கோ, எந்த தீய சக்தியும் நுழையாது. அதுக்கு கதவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து தீய சக்திகளுக்கு ஒன்று புரிஞ்சுக்கோங்க, தீய சக்திகளுக்கு வந்து துர்நாத்தம், வீட்டில் பூஜையை விளக்கே ஏற்றாத இருந்தால் இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் அவங்களுக்கு அந்த இடம் பிடிக்கும். வருவாங்க, வந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துப்பாங்க. அப்போ நமக்கு பல கஷ்டத்தை கொடுக்கறதெல்லாம். வீட்டில் கதவு நான் சாத்தணுமாலாம் இல்லை. நம்ம வீட்டில் நம்ம டெய்லி நம்மளால் முடிஞ்சது ஒரு நம்ம தெய்வத்துக்கு பூவை சாத்தி, நீ வந்து இதை வாங்கி வை அதை வாங்கி வைன்னு தெய்வம் நம்மளை கேட்பது கிடையாது. நம்மளால் முடிஞ்சது அன்பாக நமக்கு நம்ம கையில் என்ன கிடைக்குதோ அந்த பூவை நமக்கு டெய்லி, நேற்று வச்ச பூ இன்றைக்கி எடுத்துடணும். அந்த அந்த பூ வந்து வைக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு வதங்கி அதை விளக்கேற்றாத விட்டா அப்போ தான் அந்த வீட்டில் வந்து அந்த தீய சக்திங்க வந்து நுழையத்துக்கு நிறைய வாய்ப்புகள். புரியுதுங்களா? பூவே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரே ஒரு சின்ன ஒரு பூவை எடுத்து வச்சுட்டு அந்த பூவை வச்ச பூவை எடுத்துடணும். ஐயோ பல பலன்னு இருக்கே, நம்ம நேற்று தானே வாங்கி சாத்தணும், இருக்கட்டுமே, விடவே கூடாது. நேற்று சாத்தணுமா, இன்றைக்கி காலையில் அதை க்ளீன் பண்ணிடணும், எடுத்துடணும். எடுத்துட்டு தண்ணி புதுசாக அந்த தீர்த்த தண்ணியை வச்சுட்டு அந்த பூவை இருந்தால் போட்டுட்டு பிரசாதம் அவங்களுக்கு வச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றி எதையா ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு 2 துதியோ ஒரு பாட்டோ ஒரு கந்த சஷ்டியோ ஏதோ வேல்மாறனோ ஏதோ அதை உங்களுக்கு என்ன முடியுமோ அதை தெய்வத்துக்கு சொல்லிவிட்டு தீப தூப ஆராதனை ஒரு வத்தியை ஏற்றி வச்சுட்டு கற்பூரம் காட்டி ஆர்த்தி காட்டிட்டு மணி ஆட்டிட்டிங்கன்னா ஒரு வீட்டில் மணி எப்போ அந்த வீட்டில் டெய்லி மணி ஆட்டுறாங்களோ எந்த தீய சக்தியும் நுழைய முடியாதுமா. அதுங்களுக்கு அந்த மணி சத்தம் பிடிக்காது, எந்த தீய சக்தியும் வராது. அதனால தான் டெய்லி துள்ளி கற்பூரத்தை வச்சு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு மணி ஆட்டணும். ஒரு வீட்டிலன்னா மணி ஆட்டணும். மணி ஆட்டி தீபம் காட்டியே ஆகணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில சாம்பிராணி போட்டுக்கலாம். புரியுதுங்களா? வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கூட இந்த ஒரு சின்ன விஷயத்தை இதை செய்யுங்க. அப்போல்லாம் நீங்கள் கதவு போடணும், மூடவும் வேணாம், ஒன்றும் வேணாம். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு தீய சக்தியும் நுழையவே முடியாது.
அதுவும் கந்த சஷ்டி நீங்கள் படிச்சிங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் போய் அதை படிச்சிங்கன்னா மனப்பாடம் ஆயிடுதுன்னா நீங்கள் சமைச்சிக்கிட்டே கூட படிங்க. ஆனால் நீங்கள் அதை வீட்டில் அது அது அந்த பாட்டு போச்சுன்னா, இல்லை இந்த ஃபோனில் நீங்கள் போட்டு விட்டா கூட பரவாயில்ல, அந்த வீட்டில் ஒலிக்கிற வீட்டில் எந்த தீய சக்தியும் நுழைய முடியாதுமா. அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம், நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் வராது. ஆனால் டெய்லி நம்ம தெய்வத்துக்கு நம்ம செய்யணும். இதுதான். இதை செஞ்சிங்கன்னா தீய சக்தி என்ன இருக்குது, எதுக்கு பயப்படணும்? தீய கதவும் சாத்த வேணாம், பூஜை ரூமும் சாத்த வேணாம். வாசனை திரவியமாக வாங்கி வச்சோம்னா வாசனையாக இருந்ததுன்னா இந்த தீய சக்தி வராது. சரிங்களா? கேட்டிருந்தாங்க, தீய சக்தி கதவை வந்து பூஜை ரூமை சாத்தி வைக்கலாமா, இல்லைன்னு நுழைஞ்சிடுமா அப்படி கேட்டிருந்தாங்க. அதனால தான் இதை நான் சொல்கிறேன். சரிங்களா? அது மாதிரி வந்து தூப ஆராதனை டெய்லி காட்டினீங்கன்னா கண்டிப்பாக அது கிட்ட கூட வராது. சரிங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.